என்ன விலைக்கு முடிஞ்சது? பன்னிரெண்டாயிரம் ஒரு குட்டி ஆடு. குட்டி என்ன குட்டி? குட்டி பொட்டை குட்டி.
ஆமாம்,
அவங்க சொன்னது முதல்ல சொன்னது
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபா சொன்னாங்க.
ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆ
என்ன ஒரு குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்க? எல்லாரும் தேடி தேடி ரெண்டு குட்டி ஆடா பார்த்து வாங்குறாங்க.
ஆமாம், அதான் வழக்கு. இதான் வருஷம் வருஷம் வழக்கம்.
ஆ, பாக்குற கலர் நல்ல கலர் குறாலா இருக்குமோ?
ஆமாம், ஆ
ஆ குறா தான், ரெண்டு ஒரு குறா.
ரெண்டு பல்லு குறால்.
ரெண்டு கொள்ள.
இன்னும் வச்சு வளர்த்துக்கலாம். அண்ணா பத்து வருஷமா?
ஆ.
ஆ வச்சுக்கிறேன்.
ரொம்ப அதிகமா இருக்கு பத்து வருஷங்கிறது.
ஆமாம், ஏ இருக்கும்.
ஆ இருக்கும்ண்ணா.
ம் பத்து ரெண்டு பல்லு தானே போட்டிருக்கு.
ஆ ஆ ஒரு ஆடு எத்தனை ஈத்துன ஏறும்?
அது சாகு தட்டி இருக்கும்.
அப்படியா? கடைசி வரைக்கும் வச்சுக்கலாம், பல்லு போற வரைக்கும்.
கடைசி வரைக்கும் இருக்கும். பல்லு போகிற வரைக்கும்.
பதினஞ்சாயிரம் ரெண்டும் கிடா குட்டி வளர்ப்புக்கு. பொட்டை குட்டியா? இதெல்லாம் எத்தனை மாசம்?
இது ஒரு பத்து மாதம் குட்டி இருக்கும்.
பத்து மாசம். அப்ப பருவத்துக்கு வந்துரும்ண்ணே.
பருவத்துக்கு வர்ற டைம்.
டைம் தான் என்ன? ஏன் பொட்டை குட்டிகளை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க?
வளர்க்கறதுக்கு, வீட்டுக்கு வளர்க்க, உற்பத்தி வர்றது இருக்கிறது.
உற்பத்தி பெருக்கிறதுக்கு. ஆடு வளர்ப்புல என்னென்ன லாபம் ஷார்ட்டா சொல்லுங்க.
ஆடு வளர்ப்புல நம்ம இப்போ பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஆ ம் ம்
அடுத்து ரெண்டு செனையாயிருச்சுன்னா ரெண்டு ரெண்டு குட்டி போடும். இதே ஒரு ஈத்துல அந்த குட்டியை வித்துடலாம். நமக்கு ஆடு லாபம்.
ஒரு எத்தனை காலம்னா எவ்வளவு டைம் சொல்லுவீங்க?
டைம்னா இதுக்கு வாங்கிட்டு போய் இன்னும் அடுத்து ஒரு ஒரு வருஷத்துல இதாயிரும், குட்டியை எடுத்துடலாம்.
இந்த இதை எடுத்துடலாம்.
பன்னெண்டுண்ணே.
பனிரெண்டாயிரம்.
ஆ பன்னிரெண்டாயிரம் ஆடு.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது கோயிலுக்கு
கோயிலுக்கு. காயடிச்ச கிடா பனிரெண்டாயிரம்.
பன்னிரெண்டாயிரம்.
சொன்ன விலை என்ன? எப்படிலாம் விலையை குறைச்சிங்க?
அது சொன்னது பதினாலு சொன்னாப்ல.
சரி பக்கத்துல.
பதினாலு சொல்லிட்டு ரெண்டாயிரம் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி அதோட ஒரு பதினோருவாய்க்கு முடிஞ்சிருச்சு.
ம் எப்படிலாம் இந்த சந்தையில வாங்குறதுல என்ன ட்ரிக் இருக்கு?
இதில் வியாபாரின்னா கொஞ்சம் கூட வச்சு பண்ணுவாங்க.
ஆ
நம்ம வந்து ஏதோ அடிமட்ட ரேட்டு கேட்டு அப்படிதான் பண்ண வேண்டியதாக இருக்கு.
ஏன்னா சந்தையில இந்த விலை வச்சு கேட்கறதுல நம்மளால ஜெயிக்க முடியாது அப்படிங்காங்களே புதுசா வர்றவங்க.
ஆமாம், அது வியாபாரி இப்பெல்லாம் வந்து சொல்லி வச்ச மாதிரிண்ணே, ஒரே ரேட்டு தான்.
ம் ம்
நம்ம வந்து புதுசாங்கிறனால கொஞ்சம் ஒரு சில ஆளுக்கு வியாபாரி வந்து கரெக்டாக ஒரே ரேட்டாக இருக்கும், பேசி காசு மாதிரி வாங்க.
ம் சரி, அவங்க சொன்ன விலையிலிருந்து நீங்க குறைச்சிருக்கீங்க. எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
பதினொன்று ஐநூறு.
பதினொன்று. இந்த பதினொன்று அப்படிங்கிறது என்ன கணக்குல அந்த விலையை முடிச்சு வாங்க பிடிச்சிருக்கு?
இது இட மதிப்புலாம் கிடையாதுண்ணே, குத்து மதிப்பு.
இட மதிப்பு எதுவும் செக் பண்ணிடலாம்? குட்டி
நமக்கு பிடிச்சிருக்கா, பிடிச்சதுக்கு ஏற்ற மாதிரி அந்த நம்ம கலரு அதுக்கு பிடிச்சது இதுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சி போயிடுச்சு.
பிடிச்சி போச்சு. வளர்த்து கொண்டு போறீங்களா உடனே கொண்டு போறீங்களா?
உடனே கொஞ்சம் வளர்த்து ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு கொடுக்குற மாதிரி.
ரெண்டு மாசம் கழிச்சு. ரெண்டு மாசம் வீட்டுல கிடக்கணும்னா.
ஆ ஆ ஆமாண்ணா.
மூணும் சேர்த்து முப்பத்தெட்டாயிரம். ஒரே வியாபாரிகிட்ட வாங்குனீங்களா வேற வேற ஆள்கிட்ட வாங்குனீங்களா? ஒரே ஆள்கிட்ட தான். என்ன என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
ஒரே லிட்டர் ஒரே லிட்டர் தான் வாங்க. அவங்க சொன்னது மூ நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்லி வந்திருக்காங்க.
சரி, ஆ
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லி கடைசியில் முப்பத்தி எட்டுன்னு.
முப்பத்தி எட்டு.
ஆமாம்,
எல்லாம் பெரிய ஆடுகளா வாங்கியிருக்கீங்களே, என்ன காரணம்?
இது வீட்டில் வளர்க்க
இல்ல எல்லாரும் இந்த கிடா குட்டிகள் வாங்குறாங்க, ரெண்டு குட்டியோட வாங்குறாங்க.
இல்லை இல்லை நமக்கு இது வளர்த்த கொஞ்ச நாளில் குட்டி போட்டுருமா, அது குட்டி தான் நமக்கு லாபம்.
ஆ லாபம்.
ரெண்டும் ஒன்று. அந்த குட்டிகளை வளர்க்குறதுக்கு ஆட்டை வளர்த்தோம்னா கொஞ்ச நாளில் குட்டி ஆயிரும்.
ஆ
அப்போ குட்டி ஆகும்போது நமக்கு அதுதான் காசு, ஆட்டில் காசு இல்லை.
லாபம்.
இந்த ஆடு வளர்ப்புல என்ன லாபம் கிடைக்கும் ஒரு வீட்டுல?
ஆடு வளர்ப்புனா ரொம்ப சிரமப்படணும். அதை கவ எங்கேயும் போக முடியாது, நல்லது இட்டு போக முடியாது.
ம்
நம்ம இதே தொழிலாக இருக்கனால நான் வீட்டில் ஒரு பத்து உருப்படி இருக்கு.
ம் சரி.
அப்போ ரெண்டு உருப்படி போன வாரம் விற்றுட்டேன்.
ம்
அது முட்டுது, ஆடுகளை முட்டுதுங்கிறக்கா விற்றுட்டேன். அப்போ பதிலுக்கு வாங்கிட்டு போகலான்னு வாங்கிட்டு போகிறேன்.
ஆ சரி.
அது ஆடு சேர்க்கணும், வளர்க்கணும்.
இல்லை, எவ்வளோ ஆடுகள் இருந்தால் முழு நேரமாக நம்ம வேற வேலைக்கு போகாம நம்ம இதை பார்த்துக்கலாம்
நமக்கு ஒரு பதினஞ்சு உருப்படியாக இருந்தால் தான் கட்டுப்படி ஆகும். பதினஞ்சு உருப்படி இருந்துச்சுன்னா ஒரு ஆளுக்கு சம்பளத்துக்கு கட்டுப்படி ஆகும்.
சம்பளத்துக்கு? ஆ அதான்.
ஆமாம், இல்லைன்னா அது ஆமாம் ஆமாம் ஆ அதான் பதினஞ்சு உருப்படிங்கும் போது நமக்கு அந்த குட்டியை வர நம்ம விற்க அப்போ நம்ம சம்பளம் கிடைக்கும்.
இப்போ வெளியே போனால் ஒரு ஐநூறுரூவானாலும் கிடைக்கல. ஆ பதினஞ்சு ரூபா. ம் ஆ அது நம்மளே பார்த்தா தீவனம் விலை கொடுத்து வாங்காம இருந்தா.
ஆ அவ்வளோதான். நம்மளே பார்க்கணும். ஆமாம்.
நீங்க வாங்குவீங்களா விலை கொடுத்து?
இல்லை இல்லை இல்லை, விலை கொடுத்து வாங்குறது இல்லை.
விலை கொடுத்து வாங்குறதே கிடையாது.
விலை கொடுத்து விலை கொடுத்து வாங்கினா கஷ்டம்.
இது எல்லாம் ஆ தீவனம் விலை கொடுத்து வாங்கக்கூடாது. முழு நேரம் மேய்ச்சல்ல இருக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கூடாது.
இருந்தால் சம்பளம் கிடைக்கும். பதினஞ்சு தாயாடு ஒரு கெடா.
ஆமாம், இருந்தால் தான் நம்ம கட்டுப்படி ஆகும். ஆமாம், இருந்தால் தான் நமக்கு கட்டுப்படி ஆகும்.
ம் ம்
அது சொல்ல முடியாது. ஒன்று ஏதாவது அடிபட்டுரும், குட்டி கரை வரும்.
ஆ
என்கிட்ட ஒரு ஆடு மூணு குட்டி கரை குட்டி போட்டுருச்சு அப்படிங்கும்போது அது நமக்கு நஷ்டம் தானே.
ஆ
அது நம்ம வள ஒரு வருஷ கணக்காக வளர்த்து அடுத்து சென்னைக்கு வந்து விற்கிற வரைக்கும் நமக்கு அந்த ஒரு வருஷம் நஷ்டமாகுது இல்லை.
ம் ம்
அந்த ஆட்டை வாங்கின வரைக்கும் தான் விற்க முடியும்.
ஆ அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் ராஜாபாளையம்.
ராஜபாளையம்.
ஆ,
ராஜபாளையத்திலிருந்து எவ்வளவு குட்டிகள் இன்னைக்கு பிளான் பண்ணி வந்தீங்க வாங்கணும்னு?
நாங்கள் இருபது வீட்டு பிளான் பண்ணி வந்தோம்.
இருபது.
ஆமாம், பொடி குட்டியாக தான் வாங்கியிருக்கோம்.
எல்லாமே குட்டியா இருக்கு. பொட்டை குட்டியா கடா குட்டியா? எல்லாம் ஒரே ஒரு தாயாடு வேற வாங்கியிருக்கீங்க அப்படியா?
கிடா குட்டி ஒரு ஆடு அது துணைக்காண்டி வாங்கியிருக்கு. ஆமாம், கிடா குட்டி தான்.
எல்லாமே பொட்டை குட்டியா கடா குட்டியா? எல்லாமே கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி கூட கிடையாது.
ஆமாம்,
ஏன் எல்லாமே கடா குட்டியா வாங்கிட்டீங்க? உற்பத்தி வளர்த்து விற்கிறதுக்கு.
வாங்கி வளர்த்து விற்கத்தான். ஆமாம்,
இப்போ வாங்கினது எத்தனை மாசம் குட்டியா வாங்கியிருக்கீங்க?
இப்போ வாடுறது நாலு மா நாலு மாதம் குட்டி.
நாலு மாசம் குட்டி. இன்னும் வளர்ப்பு எத்தனை மாசம் இது?
இந்த வளர்ப்பு ஒரு எப்படியா ஒரு ஏழு எட்டு மாதம் ஆகும்.
ஏழு எட்டு மாசம்.
ம்,
இல்ல வளர்க்குறதுன்னா எதை பேஸ் பண்ணி வளர்க்குறீங்க? எல்லாரும் கறிக்கடையா இல்ல பக்ரீத்தா இல்ல வீட்டாள்கள்?
கறிக்கடை பக்ரீத் இல்லை, கறிக்கடை தீபாவளி ஒட்டி தான்.
தீபாவளி ஒட்டி தான்.
ஆமாம்,
சரி, விற்கிறது என்ன கணக்குல விற்கிறீங்க? எடை போட்டு விற்கிறீங்களா?
இடையில அதுவும் உருப்படி கணக்கில் பெருசு உருப்படி பார்த்து வைப்போம்.
ம்
உருப்படி என்ன கணக்கில் வருதோ அதை கணக்கு பண்ணி வைப்போம்.
சரி சரி. தீவனங்கள் போட்டிருக்கீங்களா வாங்கி போடுறீங்களா விலைக்கு?
தீவனங்கள் விலைக்கு தோட்டத்தில் இந்த புல்லு கில்லு போடணும், நாற்று போடணும், நாற்று தூசி தவிடு எல்லாம் வாங்கி வைக்கணும்.
ம் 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 சரி. ஆ
அதெல்லாம் வாங்கி வச்சா தான் குட்டி உண்டாகும்.
சரி. இது எத்தனாவது பேஜ்னா இது வாங்கிட்டு போகிறது?
ஆ, இது இப்போ தான் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு.
ம்
இல்லை இல்லை, வாங்கி வளர்ப்போம்.
ஆ
ஒரு வளர்த்து வைப்போம், ஒரு தொழிலுக்கு ஒரு தொழில் பண்ண மாதிரி வைப்போம் அப்படின்னு ஒரு ஆர ஆரம்பிக்குது.
சரி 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 ரைட். மூணு பெரிய ஆடா வாங்கியிருக்கீங்களா? குட்டியே இல்லையே மூணுக்கும்.
ஆமாம், சென்னை ஆடு.
ஆடு செனை. இந்த செனையை செக் பண்றதை சொல்லுங்களேன். சந்தையில நிறைய எல்லாரும் ஏமாறுறது அதான். செனைன்னு சொல்லி வாங்கிட்டு போய் ஆறு மாசம் பத்து மாசம் வளர்த்துட்டு குட்டி போடலை. எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
பாலை பிரித்து.
பார்ப்போம்.
மூ- மூ- மூணு மாதம் ஆகும்.
மூணு மாசம் உறுதியா தெரியறதுக்கு மூணு மாசம் ஆகும்ண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இது எல்லாமே சென்னை தான். பல்லு எப்படி இருக்கு எல்லாத்துக்கும்?
பல்லு எல்லாம் தேர்ந்துருச்சு.
நல்லா இருக்கு. சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது ஒவ்வொன்றா சொல்லுங்களேன்.
மூணுமே பதினேழு தான்.
எல்லாமே பதினேழு,
பதினெட்டு, ரெண்டு பதினெட்டு, ஒரு பதினேழு.
ரெண்டு பதினெட்டு ஒரு பதினேழு. நல்ல பெருசா பார்த்து செலக்ட் பண்ணிருக்கீங்க. இந்த மாதிரி பெரிய தாயாடுகள் வாங்குறதுல எதுவும் கணக்கு வச்சிருக்கீங்களா?
அப்படி வாங்குறனால கொஞ்சம் வளர்த்து வித்தோம்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா லாபம் கிடைக்குமே, அவ்வளோதான்.
அதுல இருந்து வர்ற குட்டிகள்ல ஆ
ஆமா, குட்டி தனியாக ஆடுனா ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்குமே, அவ்வளோதான்.
கிடைக்கும். என்ன அண்ணே கொஞ்சம் விலை சொல்லுங்க. அப்பா, பயங்கர சுட்டி பல்ல இருக்கு.
ஆமா,
எப்படிங்க? ஆ கடா பத்தி சொல்லுங்க. எப்போ வந்தீங்க, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு தான் போகுது.
சரி.
கடா சூப்பர் கடா.
ஆ ம்
ஆமாம், மேய்ச்சல் வளர்ப்பு தான். அவங்க கொஞ்சம் ரேட்டு இருபது ரூபா சொன்னாங்க.
ஆ
நம்ம அனுசரித்து பதினாறு கேட்டு கடையில் பதினேழு முடிஞ்சிருக்கு.
ஆ பதினாறுக்கு விலை வச்சு ஆயிரம் ரூபா கூடி போச்சு.
கூடி போச்சு. ஆமாம்,
சரி சரி. எப்படி கடா இருக்கணும்னு நினைச்சு வந்தீங்க இன்னைக்கு?
இல்லை நம்ம கோயிலுக்கு தான் கன்னி கடா இதோட கொஞ்சம் வெயிட்டாக தான் பார்க்கணும்னு பார்த்தோம்.
நாங்கள் இதை விட கொஞ்சம்
ஆ
சரி, அமைஞ்சுதான் அமைஞ்சிச்சு.
ஆ
சரியா, எல்லாமே விலை பூரா கிராக்கியாக தான் இருக்கு இன்னைக்கு.
கேட்டால முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதாங்க, இருபத்தி ஏழு ரூபா.
கொஞ்சம் கிடா வரது கம்மி, ஆடு நிறைய கிடக்கு, கிடா வரது கம்மி.
அப்படியா? ஆ ஆ அப்படியா?
ஆமாம்,
சரி சரி. இட மதிப்புலாம் எதுவும் பார்த்தீங்களா இல்லை குட்டி நல்லா இருக்கு
இடம் மதிப்பு எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு விழும்.
கறி மட்டும்?
கறி மட்டும் விழும்.
ம் ம். சந்தையில வாங்குச்சுன்னா அதானே மெயினா பார்க்க வேண்டியிருக்கு. அந்த கணிப்பு தெரியலன்னா மாட்டிக்கிறாங்களா?
மெயினாக பார்க்க வேண்டியதுக்கு. ஆமாம், இந்த தா கோயிலுக்குன்னா தாலி கிடக்கக்கூடாது, காதை வெட்டியிருக்கக்கூடாது.
சரி. ஓ, காது தாலி இதெல்லாம் வெட்டி இது பண்ணி.
ஆமாம், தெளிவாக எல்லாம் தெளிவாக பார்த்து எடுக்கணும்.
ஓ, காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத?
ஆமாப்பா, இது காய் அடிக்காது தான்.
சிலர் காய் அடிக்காம காய் அடிச்சது வாங்கிட்டு போறாங்களே.
அது வாங்கிட்டு போகலாம், ரெண்டும் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ அது அவங்கவுங்க மன மனசை பொறுத்து தானா?
அது கொஞ்சம் வளர்ப்பு இதாக இருக்கும். ஆமாம், மனசை பொறுத்து தான்.
சரி.
என்ன இது ஆட்டோட அலைஞ்சிருக்கும், அது கொஞ்சம் வளர்ப்பு நல்லா இருக்கும் முறுக்கேறி.
ஆ என்ன விலைக்கு முடிஞ்சது கிடா? கிடா என்ன விலைக்கு முடிஞ்சது? பதினெட்டாயிரம் கிடா.
ஆ
வளர்ப்புக்கா ஆட்டுக்கா கோயிலுக்கா?
ஆட்டுக்குண்ணே ஆட்டுக்குண்ணே ஆ வளர்ப்பு
ஆட்டுக்கு. ஆட்டுக்கு வாங்குறதுல ஏதாட்டும் ஒரு சிறப்பம்சங்கள் இருக்கா? இந்த இந்த இது ஆட்டுக்கு சரியா இருக்கும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இல்லை ஆட்டுக்கு நல்லா மொ முறையா பல் போடாத குட்டி கொஞ்சம் முறையான கடாயாக வரும்.
கலர் பாப்பீங்களா, உயரம் பாப்பீங்களா?
ஆட்டுக்கு நல்லா குட்டி கொஞ்சம் நல்லது.
ஆ கலர்லாம் எதுவும் செலக்ட் பண்ணி வாங்குவீங்களா?
கொடியாடு நெட்டு போக்கா இருந்துச்சுன்னா வாங்கிக்க வேண்டியது.
போதும், கொடியாடு நெட்டு போக்கா இருந்தாலே போதும்.
ம் நெட்டு போக்கா. ஆ குட்டி இருபது ஆட்டுக்குள்ளே ஒரு கடை இருந்தால் போதும்.
எவ்வளோ ஆட்டுக்கு ஒரு கடா நம்ம வாங்கலாம்?
பதினஞ்சு ஆட்டுலேருந்து இருபது ஆடு அவ்வளோதான் மேய்ச்சி.
ஆ போதும். அது அந்த இருபது ஆடு இருந்தால் தான் வாங்கணும்.
ஆமாம்,
ம், அஞ்சு பத்துக்கெல்லாம் தேவையில்லை.
இருந்தாலும் மறிக்க முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த இருபது ஆட்டு விட்டு ஓடு வேற பக்கம் ஆட்டுக்கு கடாய்.
ஆ இதுல இருந்து வரீங்க.
ஆமாம்.
ரெண்டு குட்டி ஆடு நல்லா செலக்ட் பண்ணியிருக்கீங்களே, கருப்பு வெள்ளையில. ஆ ரெண்டு குட்டி என்ன குட்டினா?
இது ஒன்று பொட்டை குட்டி, ஒன்று கிடா குட்டி.
கொட்டை ஒரு கிடா.
ஆ ஆ நல்லாயிருக்கும்.
பல்லு நல்லா இருக்கா ஆட்டுக்கு? என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க?
ப பதினேழு ரூபா வச்சு இருபத்தோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. பதினேழு ரூபாய்க்கு கேட்டு இருபத்தோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இருபத்தோரு ரூபா சொன்னதை பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ பதினேழு இல்லை, இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி இருபத்தேழு ரூபா கேட்டோம்.
அப்படி மாத்துங்க. சரி,
அவங்க இருபத்தி ஒன்றுக்கு முடிச்சிருக்கு.
இருபத்தேழு ரூபா சொன்னதை இருபத்தி ஒரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்னம்மா விலையை சொல்லுங்க.
எனக்கு சொல்ல தெரியாதுண்ணே.
சொல்ல தெரியாது. என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆ பதினெட்டாயிரம். ரெண்டு குட்டி ஆடு பதினெட்டாயிரம். கன்னி ஆடு எவ்வளவு? முப்பத்தி முப்பத்தஞ்சாயிரம்.
முப்பத்தி அஞ்சு.
ரெண்டு கிடா.
ஆமா, காய் அடிச்சது.
ரெண்டும் காய் அடிச்சதா எப்படி? காய் அடிச்சது. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு வாங்கிட்டு போறோம்.
கோயிலுக்கு. கோயிலுக்கு சந்தை, இந்த சந்தையை கணக்கு பண்ணி வந்ததுக்கான ரீசன் என்ன? இந்த சந்தையில வாங்கணும் அப்படின்னு.
சனிக்கிழமை வருவோம். சனிக்கிழமை வருவோம்.
சரி,
சரி, இன்னொரு பத்து நாள் இருக்கு, பதினஞ்சு நாள் இருக்கு.
அது வரைக்கும் வீட்டுல போட்டு வளர்த்துக்கோ.
வீட்டில் போட்டு வளர்த்துக்கிடுவோம்.
ம் எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? என்ன விலையில இருக்கணும், எவ்வளவு எடையில இருக்கணும், ஏதாட்டும் எதிர்பார்த்து வந்தீங்களா?
ஒரு இருபது நாற்பது கிலோல வந்தோம்.
சரி, அதே மாதிரி அமைஞ்சதா?
அமைஞ்சுது.
அமைஞ்சது. நாற்பது கிலோ இருக்குமா? என்ன விலை சொல்லி எப்படி முடிச்சீங்க? எப்படி குறைச்சிங்க படிப்படியா விலைய?
முப்பத்தொன்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சது.
சரி, முப்பத்தஞ்சு, நாலாயிரம் ரூபா தான் குறைக்க முடிஞ்சது. ஓரளவுக்கு திருப்தி அமைஞ்சுதா சந்தையில வாங்குறது?
கரெக்டா அமைஞ்சது.
ஐயா துண்டு போட்டு வர விலை சொல்லிட்டு போங்க. உனக்கு தெரியாதா? துண்டுலாம் பயங்கரமா இருக்கல. பெரிய என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டு கண்ணி? ஆ
இருபத்தாறு ரூபா.
இருபத்தி ஆறாயிரம் ரெண்டும்.
ஆ ஆமாம், வளர்ப்பு தான்.
ஆ வளர்ப்புக்கா எப்படி? இருபத்தாறாயிரம் ரெண்டு கன்னியாடு. என்ன கன்னியாடா வாங்கிட்டு போறீங்களா?
ஆடு வச்சுன்னு ஆட்டை பூரா விற்றுட்டேன்.
சரி, பக்கத்துல வைங்க. ஆ ஆடு இல்ல, ஆடு இல்லாத வீடு விடமாட்டீங்களா நீங்க?
வீட்டு வீட்டில் ஆடு இல்லை. ஆமாம்
பழைய ஆளுக்க ஆடு எப்பவும் கிடக்கும்னு வச்சியா என்ன?
ஆமாம் ஆமாம்.
ஆ ரைட் ரைட். இருபத்தாறாயிரம் ரெண்டு கன்னியாடு.
இந்த தொட்டி எவ்வளவுயா?
என்ன ஆளே வித்தியாசமா இருக்க, ரொம்ப குட்டையா
ஆமாண்ணே, கட்டையாடுண்ணே, அது பள்ளையாட்டம் இருக்கும்.
பள்ளையாட்டம் இருக்கம்னா நம்ம நாட்டாடு தானா?
ஆமாம் ஆமாம், நாட்டாடு தான்.
பாக்குறதுக்கே வித்தியாசமா இருக்க.
ஆமாண்ணே.
ஆடு சென்னையா இருக்கும்.
என்னையா இருக்கான்னு தெரியலண்ணே. நாங்கள் ஆமாம் ஆடு பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேண்ணே.
என்ன விலைக்கு முடிஞ்சது இது? பதிமூணாயிரம்.
ஆமாம்
ரைட், சூப்பரா இருக்கு. பாக்குறதுக்கு வித்தியாசமா இருக்கான்.
ஆமாம் ஆமாம்.
என்ன பதிமூணாயிரத்துக்கு முடிஞ்சிட்டு போகுது. ஏன் என்ன விலைக்கு முடிஞ்சது? பதினஞ்சாயிரம். ஆஹ் ஆடும் குட்டியும் வித்தியாச வித்தியாசமா இருக்கு. கலர் வித்தியாசம்.
ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டும் போட்டா கிடா குட்டி, கிடா குட்டி.
குட்டி ரெண்டு என்ன குட்டி? ரெண்டுமே கடா குட்டி. அதுவும் சூப்பர். என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது? தாலி வேற கிடக்கு.
பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினாலு பதினஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சது.
சரி, பதினஞ்சாயிரம் ரூபா. பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல்லு நல்லா பல்லு.
நல்லா இருக்கு.
ஆ.
நல்ல கலர் கிடாவா பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
நல்ல கரும்போர் கலர். கோயிலுக்கா? பக்கத்துல வைங்க.
கோயில் கோயில் கோயிலுக்குண்ணே கோயிலுக்குண்ணே.
கோயிலுக்கு என்ன என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
ஆமாம், இருபது ரூபா சொன்னாங்கண்ணே. இருபது ரூபா.
இருபதாயிரம்.
ஆ ஆமாம்,
அப்ப வாங்கினது இருபதுன்னா சொன்னது எவ்வளவு?
சொன்னது இருபதாயிரம், வாங்கின பதினேழு.
ஆ சரி, பதினேழு.
பதினேழு.
சரி, இட மதிப்பெல்லாம் பாத்தீங்களா இல்ல குட்டி நல்லா இருக்குன்னு பிடிச்சிட்டீங்களா?
ஆமாம், பதினஞ்சு ரூபா வரும் கறி. பதினஞ்சு பதினாறு வரும்ண்ணே கறி.
ஆ பதினஞ்சு பதினாறு எதிர்பார்ப்பு.
பதினஞ்சு பதினாறு வரும் வரும்.
எப்படி இருக்கு சந்தை?
நல்லா உருவா இருக்குண்ணே.
பன்னெண்டு ரூபா.
பனிரெண்டாயிரம்.
ஆ
ஒரே ஒரு ஆடு மட்டும்தான், குட்டி கிடையாது.
செனையாடு செனையாடு செனையாடு.
சென்னையாடா? ஆ, எத்தனை மாசம் சென்னைன்னு சொன்னாங்க?
மூணு மாதம் தானே.
மூணு மாசம். இதெல்லாம் எப்படி நம்புறீங்க அவங்க சொல்றத?
எங்களுக்கு தெரியும் ஆட்டுக்காரு சென்னைன்னு.
பார்த்தோன்னு ஓரளவு கண்டுபிடிச்சிக்கலாம்.
கணிப்பு தான்.
சரி, முதல் விலை எப்படி சொன்னாங்க? கிட்டுடுங்க.
பதினாலு ரூபா சொன்னாங்க.
பதினாலாயிரம் சொன்னதா பன்னிரெண்டாயிரமா?
ஆ ஆமாம்.
பன்னிரெண்டாயிரம்.
என்ன ஒரே ஒரு ஆடு வாங்கிட்டு போறீங்க, துணைக்கு ஆடு இல்லாம?
ஆடு இருக்கு, நாங்கள் வச்சிருக்கோம்.
சரி,
ஆடு வச்சிருக்கோம்.
இந்த மாதிரி ஆடுகளை வாங்கினா நமக்கு என்ன லாபம்? அதாவது கெடா குட்டி வாங்காம ரெண்டு குட்டி இல்லாம வெறும் வெத்த ஆடை வாங்கிட்டு போனா நமக்கு என்ன பெனிஃபிட்?
குட்டி ஈண்டாத்தாலாம் செ செனையாட்டில் ஈண்டா கொடுத்தா லாபம் பார்க்கணும். களி தண்ணி கொடுத்தாலும் சேர்ந்துடும். கஞ்சி தண்ணி குடிச்சா செஞ்சிடும்.
தேஞ்சு போயிடும், மற்றபடி தேயாது.
மற்றபடி தெரியாது.
சந்தை எப்படி இருக்கு?
சுமாரா இருக்கு.
சுமாரானா
இன்னும் வியாபாரிகள் கூட்டுறாங்க,
வியாபாரிகள்
விலையை கூட்டுறாங்க.
விலையை கூட்டுறாங்க.
ஆமா
ஆ ஆமா,
உங்க அப்பா வியாபாரி தானே?
ஆமா.
வளர்ப்புக்கா வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா? எல்லாம் ஒன்று போல கட்டிருக்காங்க.